Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தக்காளி குழம்பு ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. இது பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. இது தோசை, சப்பாத்தி, அப்பம், சாதத்துக்கு எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுங்க இந்த தக்காளி குழம்பு. அதாவது ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்க, எல்லா வேலைக்கு போகிறவங்களும் லஞ்சுக்கும் எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாங்க. இந்த குழம்பு ரெண்டுக்குமே நல்லா மேட்ச் ஆகுங்க. அந்த மாதிரி குழம்பு தக்காளி குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன். எல்லா வீடியோவும் பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ தக்காளி குழம்புக்கு நான் தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூடவே காரத்துக்கு மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு, உளுந்தும். இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மிளகாய், கருவேப்பிலை. இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அதில் தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் நம்ம மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ 2 செகண்ட் ஆயிடுச்சு, நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது இப்போ வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். சிம்மில் போட்டு மூடி வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம ஒரு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இதில் 2 வத்தல் சேர்த்துக்கிறேன். இது காரமாக இருக்கிறனால நான் 2 வத்தல் எடுத்திருக்கேன். இதில் சோம்பு, ஜீரகம், கசாசம் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நம்ம சில்லா போட்டதுனால நல்லா ஒரு சுற்று க்ரஷ் பண்ணி எடுத்துட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சாச்சு, நம்ம எடுத்துக்கலாம். தக்காளியும் பார்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்ச தேங்காயும் சேர்த்துக்கலாம். மசாலாவை மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு வற்றி வரும்போது இவ்வளோ நாள் வேணும். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கிறலாம். இப்போ நல்லா தேங்காய் எல்லாம் அரைச்சி ஊற்றுறனால உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்கிறலாம். ஒரு சைடாக மூடி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா குழம்பு கொதிக்குது பார்த்தீங்களா. இந்த டயத்தில் நமக்கு உப்பு, உரப்பு, எண்ணெய் எல்லாம் காணல் நம்ம சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். அவ்வளோதாங்க, சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, அருமையான தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா நம்ம சாதத்துக்கும் மேட்சாகும். காலையில் ஆஃபீஸ் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, எந்த வேலைக்கு போகிறவங்கனாலும் இந்த மாதிரி ஒரு தக்காளி குழம்பு வச்சு இட்லிக்கும் தோசைக்கும் ஊற்றிக்கிடலாம், சாதத்துக்கும் எடுத்துக்கலாங்க. இந்த குழம்பு ரெண்டு இதுக்குமே யூஸ் ஆகுங்க. லஞ்சுக்கும் யூஸ் ஆகும், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் யூஸ் ஆகுங்க. அந்த மாதிரி இன்றைக்கி தக்காளி குழம்பு தான் நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். டேஸ்ட்டும் அடிச்சுக்க முடியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.